கள்ளச்சாராயம் குடித்து பலியான சம்பவம் தொடர்பாக ஆர்ப்பாட்டம் பழனியில் பாஜகவினர் கைது. கள்ளச்சாராயம் அருந்தி பலியான சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக பாஜகவினர் இன்று தமிழகம் முழுவதும் போராட்டத்தை நடத்தி வந்த நிலையில் பழனியில் போராட்டம் செய்ய கட்சி அலுவலகம் முன்பு குவிந்தவர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். மேலும் பழனி நகரின் பல்வேறு இடங்களில் மறியலில் ஈடுபட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் கைது. தமிழகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்திய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கருணாபுரம் என்ற இடத்தில் கள்ளச்சாராயம் குடித்து ஐம்பது பேர் பலியான நிலையில் பலர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இச்சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இச்சம்பவத்தை கண்டிக்கும் விதமாக இருபத்தி இரண்டாம் தேதியான இன்று பாஜக சார்பில் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடைபெறும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அறிவித்த நிலையில் தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் போராட்டங்கள் நடைபெற்று வந்தன. இதில் திண்டுக்கல் மாவட்ட பாஜக மேற்கு மாவட்டம் சார்பில் பழனியில் போராட்டம் செய்வதற்காக பாரதிய ஜனதா கட்சி அலுவலகம் முன்பாக பாஜகவினர் குவிந்து வந்தனர். போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்துள்ள நிலையில் போராட்டத்தை செய்ய குவிந்தவர்களை போலீசார் கைது செய்தனர். கட்சி அலுவலகத்திற்கு முன்பாக கூடியவர்களை கைது செய்து வருவதால் பாஜகவினர் திண்டுக்கல் சாலை, பழனி பேருந்து நிலையம், பழனி ஆண்டவர் கலைக்கல்லூரி, சிவகிரிப்பட்டி ஊராட்சி மன்ற அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பாஜகவினர் ஆங்காங்கே மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து மாவட்ட தலைவர் கனகராஜுடன் வந்த பாஜகவினர் தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியவாறு பழனி நகரம் முழுவதும் ஆங்காங்கே மறியலில் ஈடுபட்ட பாஜகவினர் இருநூறுக்கும் மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். பேட்டி கனகராஜ், திண்டுக்கல் பாஜக மேற்கு மாவட்ட தலைவர்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். குடிகார குடிகார அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். சாராயம் காய்ச்சவர்களுக்கு சப்போர்ட் பண்ணும் திமுக அரசை கண்டிக்கின்றோம், திமுக அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
இது அஜ்மீர் ஆப்போசிட்ல போய்க்கலாம்.
பதவி விலகு,
அங்க போயிடலாம் வா.
பதவி விலகு, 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 பதவி விலகு. மக்களுக்கு முதல்வர் பதவி, மக்களை மக்களை காக்க மறந்த முதல்வர். பதவி விலகு, பதவி விலகு.
உங்களால் பார்த்துட்டாரு, உங்களால் பார்த்துட்டாரு.
நாட்டை விட்டு வெளியேறு. சட்டம் ஒழுங்கை காக்க முடியாத உனக்கு எதற்கு ஆட்சி? திமுகவை வெளியேறு. நாட்டை விட்டு வெளியேறு. திமுகவை வெளியேறு.
ஹலோ ஹலோ.
மாதா கே பாரத் மாதா கே. பத்து ரூபா பணமா? பத்து ரூபா பணமா? பத்து லட்ச ரூபா பணமா? பத்து ரூபா சாராய பாக்கெட்டை கொடுத்து விட்டு.
ஏ போங்க போங்க, டக்குன்னு போங்க.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கள்ளச்சாராய திமுகவை எதிர்த்து ஆர்ப்பாட்டம். கேட்கலையா? கேட்கலையா? பதவி விலகு, பதவி விலகு. மானம் கெட்ட திமுக அரசு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மக்களை கொல்லும் திமுகவை எதிர்த்து.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கைது செய்ய வக்கற்ற அரசு, கள்ள சாராய வியாபாரிகளை கைது செய்த வக்கற்ற அரசு கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வக்கற்ற அரசை கண்டிக்கின்றோம். கள்ள சாராய வியாபாரிகளை கைது செய்ய வக்கற்ற அரசு கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சாராய வியாபாரிகளை கைது செய்ய துப்பற்ற அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சாராய வியாபாரிகளை கைது செய்ய கைது செய்யாத காவல்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் வியாபாரிகளை கைது செய்ய வக்கற்றரசே, வக்கற்றரசே கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கையாலாகாத திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். கனகராஜ், பாரதிய ஜனதா கட்சி திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் கள்ளச்சாவு இந்த மரணங்களை நிகழ்த்துவதற்கு காரணமாக இருந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் அத்தனை பேரையும் கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கையினை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் செய்ய சொல்லியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்தின் சார்பாக பழனி நகரில் ஐந்து மணி அளவில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருந்தது. நாங்கள் நேற்றைக்கு முன்தினமே காவல்துறையிடம் அனுமதி வேண்டி மனு அளித்திருந்தோம். அந்த மனு மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல், ஒன்று ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி இருக்கிறது, இல்லை ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி இல்லை என்று சொல்லியிருக்க வேண்டும். எதுவும் சொல்லாமல் நான்கு மணியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மாவட்டம் முழுவதும் இருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வரும் வழியிலும் சரி, அவர்கள் வீட்டுக்கு அருகிலேயே சென்று ரோட்டில் யார் நடந்தாலும் பழனி நகர் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி என்று தெரிந்தால் உடனடியாக கைது செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய படுகொலை. ஏன்னா நீங்க நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ண வந்தா ஆர்ப்பாட்டம் பண்ண விடாம இருக்கலாம், ரோட்ல நடக்க கூட விடாம கைது செய்திருக்கிறாங்க. இது வந்து இந்த ஜனநாயகத்தை தூக்கி குரவலையை நெருக்கக்கூடிய செயலை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது. அதே போல மாவட்ட காவல்துறையும், அதாவது உண்மை சொல்ல போனா மளிகை கடைக்கு போறவங்க, மலை கோயிலுக்கு போறவங்களை முதல் கொண்டு கூப்பிட்டு நீங்க பிஜேபியா அப்படின்னா ஆமான்னு சொன்னா வெளியூர்ல இருந்து வரக்கூடிய பக்தர்களை முதல் கொண்டு அரெஸ்ட் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. இது மிகப்பெரிய கண்டனத்திற்குரியது. அதாவது வந்து கள்ளச்சாராய மரணங்களுக்கு காரணமான சாராய வியாபாரிகளை கைது செய்ய வக்கற்ற இந்த தமிழக அரசாங்கம் கைது செய்ய கோரிய ஜனநாயக வழியில் போராடுகிற எங்களை கைது செய்வது மிகப்பெரிய கண்டனத்திற்குரியது. இந்த அடக்குமுறைக்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஒருபோதும் பயப்படாது, அஞ்சாது. எங்களுடைய போராட்டங்கள் தொடரும்.